வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம விமர்சனம் பண்ண போற படம் அதோட தலைப்பை போலவே தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய விவாத வெடியை கொளுத்தி போட்டிருக்கு. அந்த படத்தோட பேரு பாம். ஒரு நிமிஷம் உங்க எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் சொல்ற இந்த காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. சாதி மதம்னு ரெண்டு பட்டி நிக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தை எப்படியாவது ஒன்னு சேர்க்கணும்னு தன் வாழ்க்கையவே அர்ப்பணித்த ஒரு பகுத்தறிவாளர் திடீர்னு ஒரு நாள் செத்து போயிடுறார். ஊரே கூடி ஒப்பாரி வச்சு உடம்ப அடக்கம் பண்ண எடுத்துட்டு போறாங்க. அப்போ அந்த நிசப்தமான சூழல்ல அந்த பிணத்திலிருந்து ஒரு சத்தம் கேக்குது. படார். ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். அந்த பிணம் வாயு பிரிக்குது. ஒரே நிமிஷத்துல மொத்த ஊரோட கவனமும் அந்த சத்தத்தின் மேல திரும்புது. இது எங்க சாமி நடத்துற அற்புதம்னு ஒரு கோஷ்டியும், இல்ல இல்ல இது எங்க குலதெய்வத்தோட சித்து விளையாட்டுன்னு இன்னொரு கோஷ்டியும் அந்த பிணத்துக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? இந்த ஒத்த வரியை கேட்டதுமே அடேங்கப்பா என்னடா இது கதைன்னு தோணுதுல. சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரி ஒரு மென்மையான மனசை தோற்ற படத்தை கொடுத்த இயக்குனர் விஷால் வெங்கட் இந்த முறை முற்றிலும் ஒரு வேற பாதையை தேர்ந்தெடுத்து ஒரு டார்க் காமெடி, ஒரு சமூக நையாண்டி, அதாவது சோஷியல் சேட்டையர் பாணியில இந்த பாம் படத்தை இயக்கியிருக்கார். கைதி அர்ஜுன் தாஸ் தன்னோட வழக்கமான ஆக்ஷன் அவதாரத்தை விட்டுட்டு ஒரு அப்பாவி இளைஞனாகவும், தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருவரான Kaali Venkat கிட்டத்தட்ட படம் முழுக்க பிணமாகவும் நடிச்சிருக்காங்க. இந்த வினோதமான கூட்டணி, இந்த விசித்திரமான கதைக்களம் திரையரங்குகள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? இந்த பாம் நிஜமாவே ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமா, இல்ல வெறும் சத்தம் மட்டும்தான் கொடுத்த புஸ்வானமா? வாங்க படத்தோட ஒவ்வொரு அடிக்கையும் பிரிச்சு மேஞ்சு ஒரு ஆழமான விரிவான கூராய்வு செய்யலாம். வழக்கம் போல படத்தோட கதை என்னன்னு யாருடைய அனுபவத்தையும் கெடுக்காத வகையில ஸ்பாய்லர்கள் இல்லாம ஆழமா பார்ப்போம். படத்தோட களம் காலகமம்பட்டிங்கிற ஒரு கற்பனையான கிராமம். பேர்ல இருக்கிற ஒற்றுமை ஊர்ல இல்ல. ஊர் மக்கள் ரெண்டா பிரிஞ்சு ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே பிடிக்காம சின்ன சின்ன விஷயத்துக்கும் வெட்டிக்கிற அளவுக்கு விரோதத்துல இருக்காங்க. ஒரு தரப்பு மேல் சாதியாகவும் இன்னொரு தரப்பு ஒழுக்கப்பட்ட சமூகமாகவும் தங்களுக்குள்ளேயே ஒரு கண்ணுக்கு தெரியாத கோட்டை போட்டுக்கிட்டு வாழ்றாங்க. இந்த ஊர்ல பிறந்த ஒரே பாவத்துக்காக இந்த மக்களை ஒன்னா சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல மனுஷன் தான் கதிரவன், Kaali Venkat. அவர் ஒரு பகுத்தறிவாளர். கடவுளை விட மனுஷன்தான் முக்கியம், மனிதாபிமானம் தான் பெரிய மதம்னு ஊர் மக்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்றார். ஆனா மூட நம்பிக்கையில ஊறி போன அந்த மக்களை ஒரு பேச்சை கேட்கற மாதிரி தெரியல. சரியா ஊர் திருவிழா தொடங்கி இன்னும் ரெண்டே நாள் இருக்கு. ஊர்ல பதட்டம் அதிகமாகுது. இந்த வருஷமும் திருவிழால பிரச்சனை நடக்குமோன்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கிற நேரத்துல யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. கதிரவன் திடீர்னு மாரடைப்பால இறந்து போயிடுறார். ஊரை ஒன்னா பார்க்க துடிச்ச ஒரே மனுஷனும் போயிட்டானேன்னு ஒரு சிலர் வருத்தப்பட்டானோ, பெரும்பாலான மக்களுக்கு அது ஒரு சாதாரண மரணமா தான் தெரியுது. அவரோட உடலை அடக்கம் செய்ய ஊரே மயானத்துல கூடுது. அப்போதான் அந்த அற்புதம் எல்லாம் அந்த விசித்திரம் நடக்குது. கதிரவன் உடல்ல இருந்து தொடர்ச்சியாக வாயு பிரியுது. முதல்ல திகைச்சு போன மக்கள் அப்புறம் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழலை பயன்படுத்திக்கிற ஊர் பூசாரி, இது சாதாரண சத்தம் இல்ல, செத்துப்போன கதிரவன் உடம்புக்குள்ள சாமி இறங்கிருச்சு, அவர் மூலமா நம்ம கிட்ட பேச பாக்குதுன்னு ஒரு புரளியை கிளப்பி விடுறார். அவ்வளவுதான். அது வரைக்கும் கதிரவனை ஒரு நாத்திகனா பார்த்த ஊரு இப்போ அவரை ஒரு தெய்வமா பார்க்க ஆரம்பிக்குது.
ரெண்டு பிரிவா இருந்த மக்கள் அந்த தெய்வம் எங்களுக்கே சொந்தம்னு சொல்லி அந்த பிணத்தை வச்சு உரிமை போர் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த மொத்த கலைபரத்துக்கு நடுவுல கதிரவனோட சீடனாகவும் ஒரு அப்பாவி இளைஞனாகவும் வர மாரி என்ன செய்யறாருன்னு தெரியாம தவிக்கிறான். தன் குருவோட உடலை வச்சு ஊர் மக்கள் நடத்துற இந்த மூடத்தனமான நாடகத்தை அவன் எப்படி தடுத்தான்? செத்துப்போன ஒரு மனுஷனோட உடம்புல இருந்து வந்த சத்தம் உயிரோட இருந்த மனுஷங்களோட மனசாட்சியை தட்டி எழுப்பிச்சா இல்லையா? இதுதான் இந்த பாம் படத்தோட மொத்த கதை. சரி, கதை கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை திரையில கையாளுறது கத்தி மேல நடக்கிற மாதிரி. முதல்ல படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்க்க போனா, முதலாவது நம்ம முதல்லயே பாராட்டி ஆக வேண்டிய விஷயம் இந்த கதைக்கரு தான். கடவுள், மதம், சாதிங்கிற பேர்ல மனுஷன் எவ்வளவு முட்டாள்தனமா நடந்துக்கிறாங்கன்னு இதை விட நக்கலா, இதை விட முகத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லவே முடியாது. மண்டேலா மாதிரி படங்கள் ஓட்டு அரசியல நையாண்டி செஞ்சது. ஆனா பாம் இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம மக்களோட மனசுல ஆழமா வேரூன்றி இருக்கிற மூட நம்பிக்கையோட ஆணிவேரையை அசைச்சு பார்க்க முயற்சி பண்ணியிருக்கு. இங்க அந்த வாயு பிரிதல் அங்கிறது வெறும் காமெடிக்கான ஒரு அம்சம் மட்டும் இல்ல, அது ஒரு குறியீடு. அர்த்தமே இல்லாம எந்த பயனும் இல்லாம வெறும் சத்தத்தை மட்டுமே எழுப்பிக்கிட்டு இருக்கிற சாதி மத சண்டைகளை தான் அந்த பாம் சத்தம் குறிக்குது. ஒரு உயிரற்ற பிணத்தை வச்சு இவ்வளவு சண்டை போடுற நாம உயிரோட இருக்கிற சக மனுஷனையே மதிக்கிறோங்கிற ஒரு அடிப்படையான கேள்வி இந்த படம் ரொம்ப அழுத்தமா முன்வைக்குது. இந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய ஆனா அவசியமான ஒரு கருத்தை எந்தவித சமரசமும் இல்லாம படமாக்க முன்வந்த இயக்குனர் விஷால் வெங்கட்டுக்கு ஒரு பெரிய சல்யூட். ரெண்டாவது, இவ்வளவு வினோதமான ஒரு கதைக்களத்தை பார்வையாளர்கள் நம்பணும்னா அது நடிகர்களோட கையில தான் இருக்கு. அந்த விஷயத்துல பாம் ஒரு பெரிய வெற்றி. Kaali Venkat இவர் படத்தின் உயிர் நாடி, அதாவது உடல் நாடி. ஒரு நடிகர் படம் முழுக்க பிணமா நடிக்கணும்னா அதுக்கு எவ்வளவு பொறுமையும் அர்ப்பணிப்பும் வேணும். Kaali Venkat அதை அற்புதமா செஞ்சிருக்கார். அவர் கண்ணை மூடி எந்த அசைவும் இல்லாம படுத்திருக்கும் போது கூட அவர் முகத்துல ஒரு விதமான அமைதி, ஒரு விதமான சோகம் தெரியும். அவர் உயிரோட வர கொஞ்ச நேர காட்சிகளையே கதிரவன் கதாபாத்திரம் எவ்வளவு முக்கியமானதுங்கிறது நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சிடுறார். அதனாலதான் அவர் பிணமா இருக்கும்போது கூட அந்த கதாபாத்திரத்தோட நமக்கு ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. காளி வெங்கட்டின் திரைப்பயணத்தில் இது ஒரு முக்கியமான, என்றைக்கும் நினைவில் நிற்கும் கதாபாத்திரம். அர்ஜுன் தாஸ், இந்த பேரை கேட்டதுமே நமக்கு ஞாபகம் வர்றது அவரோட கனமான கம்பீரமான குரலும் மிரட்டலான வில்லத்தனம் உண்டாகும். ஆனா இந்த படத்துல அந்த பிம்பத்தை முழுசா உடைச்செறிஞ்சிருக்காரு. ஒரு அப்பாவி வெள்ளந்தி, சில நேரங்கள்ல என்ன செய்யறதுன்னு தெரியாம பயந்து நடுங்கிற மாரி கதாபாத்திரத்துக்கு தன்னுடைய வழக்கமான குரலையே ஒரு பலவீனமா மாத்தி அற்புதமா நடிச்சிருக்கார். ஆக்ஷன் காட்சிகளையே எதிர்பார்த்து போற அவரோட ரசிகர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா ஒரு நடிகரா அவர் தன்னை நிரூபிக்கவர்க்காக எடுத்த இந்த முயற்சி நிச்சயம் பாராட்ட வேண்டிய ஒன்று. துணை நடிகர்கள் Nassar, Abhirami, சிங்கப்புலி மாதிரி அனுபவமிக்க நடிகர்கள் படத்துக்கு பெரிய பலம். குறிப்பா ஊர்ல பிரச்சனையை கிளப்பி விடுற ஒரு நரித்தனமான கதாபாத்திரத்துல சிங்கப்புலி அற்புதமா பொருந்திருக்கார். இவங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு நம்ப முடியாத கதையா இருந்தாலும் அது ஒரு உண்மையான கிராமத்துல நடக்கிற மாதிரியான உணர்வை கொடுத்துடுறாங்க. மூன்றாவது, இந்த மாதிரி ஒரு சமூக நையாண்டி படத்துக்கு வசனங்கள் தான் முதுகெலும்பு. அந்த வகையில படம் பல இடங்கள்ல கைத்தட்டல் வாங்குது. செத்த பணம் சத்தம் போட்டா அது சாமினா, அப்போ உயிரோடு இருக்கவன் போட்டா அது என்னடானுங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை படம் முழுக்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நகைச்சுவையும் வலிந்து திணிக்கப்பட்டதா இல்லாம சூழல் மூலமா இயல்பா உருவாகுது. ஒரு சீரியஸான சூழ்நிலையில ஒருத்தர் ரொம்ப முட்டாள்தனமா நடந்துக்கும் போது நமக்கே தெரியாம சிரிப்பு வரும்ல.
அந்த மாதிரியான டார்க் காமெடி படத்துல பல இடங்கள்ல வெற்றிகரமா வேலை செஞ்சிருக்கு. சரி, படத்தோட கான்செப்ட், நடிப்பு, வசனம் எல்லாமே நல்லா இருக்கு. அப்ப படம் ஏன் ஒரு மாஸ்டர் பீஸா மாறல? எங்க சறுக்கியது? வாங்க படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸை ஆழமா அலசுவோம். முதலாவது, படத்தோட மிகப்பெரிய பலம்னா அதோட கான்செப்ட் தான். மிகப்பெரிய பலவீனம்ல அதோட திரைக்கதை தான். ஒரு வரி சுருக்கமா கேட்கும்போது எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கோ, அதை ரெண்டு மணி நேர திரைப்படமா விரிவுபடுத்தும் போது இயக்குனர் ரொம்பவே தடுமாறி இருக்கார். குறிப்பா முதல் பாதி முடிஞ்ச ரெண்டாவது பாதி ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே படம் ஒரே இடத்துல சுத்தி சுத்தி வர மாதிரி ஒரு உணர்வு வந்துருது. ஒரு கோஷ்டி பிணத்துக்கு சொந்தம் கொண்டாடுறதும், இன்னொரு கோஷ்டி அதை எதிர்க்கிறதும், பஞ்சாயத்து நடக்கிறதும்னு இதே காட்சிகள் திரும்ப திரும்ப வர்றது ரொம்ப சோர்வை தருது. அந்த ஒரு மைய பிரச்சனையை தாண்டி கதையை முன்னுக்கு நகர்த்துறதுக்கான வலுவான துணை கதைகளோ எதிர்பார்க்காத திருப்பங்களோ படத்துல கிட்டத்தட்ட இல்லவே இல்லை. இதனால ஒரு கட்டத்துக்கு மேல பார்வையாளர்களான நமக்கு அடுத்து என்ன நடக்குங்கிற ஆர்வம் குறைஞ்சு எப்போது படம் முடியும்னு தோண ஆரம்பிக்குது. ரெண்டாவது, இது இந்த மாதிரி சமூக நையாண்டி படங்கள் சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை. படம் சமூகத்தை பத்தி பேசுது, அரசியலை பத்தி பேசுது, மூட நம்பிக்கையை கிண்டல் பண்ணுது. ஆனா கதாபாத்திரங்களோட நமக்கு ஒரு ஆழமான உணர்ச்சி பூர்வமான இணைப்பு ஏற்படுதான்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஊர் ரெண்டா பிரிஞ்சிருக்குன்னு நமக்கு தெரியுதே தவிர அந்த பிரிவினையால ஒரு தனிப்பட்ட மனுஷன் வாழ்க்கையில என்ன பாதிப்பு ஏற்படுதுங்கிறத படம் ஆழமா காட்ட தவறிடுது. உதாரணத்துக்கு அர்ஜுன் தாஸ் நடித்த மாரி கதாபாத்திரம். அவன் தன் குருவை இழந்துட்டான், அவனோட உடலை வச்சு ஊரே நாடகம் ஆடுது. ஆனா அவனோட வலி, அவனோட கையெறி நிலை நம்ம மனசை ஆழமா தாக்குதான்னு கேட்டா இல்ல. அவனோட கதாபாத்திரம் படம் முழுக்க ஒரு பார்வையாளராகவே இருந்துருது. அவன் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி பயணிக்கிற ஒரு ஹீரோவா நமக்கு தெரியல. இதனால படம் பேச நினைக்கிற விஷயம் புத்தி கேட்டதே தவிர மனசை தொட மறுக்குது. மூன்றாவது, ஒரு நல்ல சமூக நையாண்டி படத்துக்கு உச்சக்கட்டம் ரொம்பவே முக்கியம். அது வரைக்கும் எழுப்பின கேள்விகளுக்கு அது ஒரு திருப்திகரமான சிந்திக்க வைக்கிற பதில சொல்லணும். ஆனா பாம் படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்பவே செயற்கையாகவும் பிரச்சார துணியோடும் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு நேரம் கட்டி எழுப்பி அந்த நையாண்டி தன்மையை விட்டுட்டு திடீர்னு எல்லாருக்கும் பாடம் எடுக்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது. அந்த பிரச்சனைக்கு படம் கொடுக்கிற தீர்வு ரொம்ப எளிமையானதாகவும் நம்பிக்கை தன்மை இல்லாமவும் இருக்கு. இவ்வளவு நேரம் முட்டாள்தனமா சண்டை போட்ட மக்கள் திடீர்னு ஒரு சின்ன விஷயத்துல திருந்தி ஒன்னா சேர்ற மாதிரி காட்டுறது சினிமா சுதந்திரமா இருந்தாலும் அது யதார்த்தத்தை விட்டு ரொம்ப தூரம் விலகி நிக்குது. ஒரு சக்தி வாய்ந்த ஆரம்பத்தை கொண்ட படம் ஒரு பலவீனமான முடிவை நோக்கி பயணிச்சது ஒரு பெரிய ஏமாற்றம். சோ ஆக மொத்தம் இந்த பாம் படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேன். நீங்க ஒரு பக்கா வணிக பொழுதுபோக்கு படத்தை எதிர்பார்த்து போறீங்கன்னா, வேகமான திரைக்கதை, பாடல்கள், சண்டை காட்சிகள் வேணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த படத்துக்கு போகாதீங்க. இது உங்களுக்கான படம் கிடையாது. இது வழக்கமான அர்ஜுன் தாஸ் படமும் கிடையாது. ஆனால் நீங்க தமிழ் சினிமால வர்ற வழக்கமான மசாலா படங்களை பார்த்து சலிச்சு போயிருந்தால், ஒரு புதுமையான தைரியமான முயற்சி ஆதரிக்கணும்னு நினைச்சால், நம்ம சமூகத்தோட முகத்துல இருக்கிற போலியான திரையை கிழிச்சு நம்ம நாமே கேள்வி கேட்க வைக்கிற ஒரு நையாண்டி படத்தை பார்க்க தயாரா இருந்தால், திரைக்கதையோட மெதுவான நகர்வையும் சில குறைகளையும் உங்களால மன்னிக்க முடிஞ்சா இந்த பாம் உங்களுக்கு நிச்சயம் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். இந்த படம் ஒரு குறையில்லாத திரைப்படம் தான். ஆனா இது ஒரு முக்கியமான திரைப்படம். இது போன்ற முயற்சிகள் தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே அவசியம். இந்த மாதிரி படங்களை நாம ஆதரிக்கும் போதுதான் இயக்குநர்கள் இன்னும் தைரியமான வித்தியாசமான கதைகளை சொல்ற உந்துவேகம் கிடைக்கும். நம்ம Cine Flash Tamil சேனலோட ரேட்டிங் அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு ஸ்டார். சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையானுங்கிற மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு பிணத்தை வச்சு இவ்வளோ பெரிய அரசியல் பண்ண முடியுமா? படத்துல உங்களுக்கு பிடிச்ச பிடிக்காத விஷயம் என்ன? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட காத்துட்டு இருக்கேன். இந்த ஆழமான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.